ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்ப நாற்பத்தி நாலு சைஸுக்கு டிஸ்டன்ஸ் வந்து நம்ம சரியா வைக்கல அப்படின்னா கண்டிப்பா அந்த நார்மல் கப் உருண்டையான கப்புக்கு பதிலாக ஊசியான கப் வந்து கிடைச்சிரும். எவ்வளவுதான் நம்ம மெயின் டாட் சரியா புடிச்சிருந்தாலுமே கூட இந்த டிஸ்டன்ஸ் சரியா வைக்கல அப்படின்னா கண்டிப்பா இந்த ப்ராப்ளம் வரும். இப்ப நாற்பத்தி நாலு சைஸுக்கு நம்ம உருண்டையான கப்புக்கான டாட் தான் புடிச்சிருக்கோம். ரெண்டாவது டாட் பிடிக்கும் பொழுது இதோட டிஸ்டன்ஸ் எவ்வளவு வைக்கணும்னு பாத்தீங்கன்னா இந்த நாற்பத்தி நாலு சைஸுக்கு ரெண்டே கால் இன்ச்சும் எடுத்துக்கலாம், ரெண்டரை இன்ச்சும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஷார்ப்பா ரெண்டாவது டாட் பிடிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஷார்ப்பா வரணும். இந்த இடத்துல வளைவு மாதிரி வரக்கூடாது, ஓகேங்களா? இப்ப இதோட டிஸ்டன்ஸை பாருங்க, நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். கரெக்டா பாருங்க, நம்ம வந்து ரெண்டே கால் இன்ச்சு எடுத்திருக்கோம். இது சரியான அளவு. இந்த ரெண்டே கால் இன்ச்சுக்கு பதிலாக கம்மியா நீங்க புடிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த கப் வந்து ஊசியா தான் கிடைக்கும். டிப்ஸ் பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.